இருசக்கர வாகனத்தை திருடிய இரண்டு பேர் கைது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள செல்லப்ப நேந்தல் பகுதியைச் சேர்ந்தவர் ராமநாதன். இவரது வயது நாற்பத்தி ஐந்து. இவர் தனது இருசக்கர வாகனத்தை தனது வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்துவிட்டு வீட்டிற்கு உள்ளே சென்றுள்ளார். மீண்டும் அவர் வெளியே வந்து பார்க்கும்போது அங்கு இருசக்கர வாகனம் திருடு போயிருந்தது தெரியவந்துள்ளது. அக்கம் பக்கத்தில் தேடியும் இருசக்கர வாகனம் கிடைக்கப்பெறாத நிலையில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் கடந்த பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல் உதவி ஆய்வாளர் சிவபிரகாஷ் வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டதாக திருப்புவனம் டி புதூர் பகுதியைச் சேர்ந்த அபிராஜன் வயது இருபத்தி ஐந்து மற்றும் மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் பகுதியைச் சேர்ந்த ஜெகதீஸ்வரன் வயது பத்தொன்பது ஆகிய இருவரும் இருசக்கர வாகன திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. அதன் அடிப்படையில் இருவரையும் கைது செய்து காவல்துறையினர் திருடு போன வாகனம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மற்றொரு இளைஞரை தேடி வருவதாக காவல்துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.